அந்த ப்ரேயரை பவர்ஃபுல் ப்ரேயராக நம்ம செயல்படுத்தாதனால தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகள் நடக்கலை. உங்கள் தேவைகளை பாசிட்டிவ் ப்ரேயர் மூலமாக செயல்படுத்தி இந்த பிரபஞ்சத்தின் அருளால், இந்த இறைவன் அருளால் உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். இதுதாங்க பவர்ஃபுல் ப்ரேயர். ஒன்றுன்னு சொல்லட்டுங்களா? ஏதாவது ஒரு தேவைகள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த தேவைகள் நடக்கணும்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிகள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செயல்பட்டாதான் நீங்கள் அந்த விதிப்படி உங்களுக்கு நடக்கும். நீங்கள் அந்த விதியை ஃபாலோ பண்ணலைன்னா அது நடக்காது. அந்த விதிப்படி நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட உங்கள் தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேட்டால் உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். இதுதாங்க பவர்ஃபுல் ப்ரேயர். நான் சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாதனால என் விதிப்படி தான் அது நடக்குதுங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு பணம் வேணும்னு கேட்குறோம். நம்ம நினச்ச பணம் கிடைச்சிடுதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு வேலை வேணும்னு கேட்குறோம், ஒரு தொழில் இந்த மாதிரி அமையணும்னு நினைக்கிறோம், கிடைச்சிடுதா? கிடைக்கல. ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு சொத்து வேணும், ஒரு நபர் வேணும், ஒரு உறவு வேணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான தேவைகளை நம்ம கேட்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயாவது நடக்குதா? நடக்கலை. ஏன் காரணம் தெரியுங்களா? நம்ம இந்த ப்ரேயரை எங்கே வைக்கிறோம்? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், நீங்கள் இறைவன்னு சொல்கிறீங்க, ஒருத்தர் பிடிச்ச கடவுள் பேரை சொல்கிறீங்க, எல்லாமே ஒன்று தாங்க. நான் ஏன் பிரபஞ்சம் சொல்கிறேன்னா, எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த பிரபஞ்சத்தை நான் டெய்லி பார்த்துட்ருக்கேன். பிரபஞ்சம்னா என்னங்க? நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். நம் வாழ்க்கைக்கு இந்த நொடி வரைக்கும் எனக்கும் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக கொடுத்துட்டே இருக்குது. அதை நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். நீங்கள் அது இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், முருகர்னு சொல்லலாம், இயேசுன்னு சொல்லலாம், அல்லான்னு சொல்லலாம். எல்லாமே ஒன்று தான். இது எல்லாமே நமக்கு மேலே ஒரு சக்தி பிரம்மாண்டமாக செயல்படுது, நம் வாழ்க்கைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுது. இதுதாங்க உண்மை. அப்போது நம் தேவைகளை நான் கரெக்டாக தான் சார் பிரார்த்தனை பண்ணுறேன், ஏன் சார் எனக்கு நடக்கலை? நம்ம கேள்வி இதுதான். பிரார்த்தனை நான் கரெக்டாக தான் சார் பண்ணுறேன், ஏன் சார் எனக்கு நடக்கலைன்னா, அந்த ப்ரேயரை கரெக்டாக நீங்கள் செய்யலை. அந்த ப்ரேயரை பவர்ஃபுல் ப்ரேயராக நம்ம செயல்படுத்தாதனால தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகள் நடக்கலை. ஒன்றுன்னு சொல்லட்டுங்களா? அப்படியே நடந்தாலும் நான் ஏன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன்னா, நம்ம ப்ரேயர் அந்தளவுக்கு ஒர்த் இல்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோனுடைய முடிவில் எப்படி ப்ரேயர் பண்ணணுங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தட்டி தூக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம தேவைகள் நடக்கலை, காரணங்கள் என்னென்ன லிஸ்ட் அவுட் பண்ணுறீங்க? தேவைகள் எது வேணால் வச்சுக்கோங்க, தேவைகளாக வச்சுக்கோங்க, ஆசைகளாக வச்சுக்கோங்க. நடக்கலை, உடனே உங்கள் மனசு என்ன சொல்லுது? என்னென்ன காரணங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். இறைவன் எனக்கு உதவி செய்யலை, ஒரு சிலர் இறைவனே இல்லை. என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்க, டாக்டராக இருக்கார். அவங்க வீட்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒருத்தர் இறந்துட்டார். உடனே அவர் என்ன தெரியுங்களா சொல்லிட்டாரு, இறைவனே இல்லை, இறைவனுக்கு கண்ணு இல்லை, கால் இல்லை, வாய் இல்லைன்னு சொல்லிட்டு இறைவனை இன்றைக்கி வரைக்கும் சாமி கும்பிட்றதே இல்லை. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். எனக்கு ஜாதகம் சரியில்லை, எனக்கு ஜோசியத்தில் கட்டம் சரியில்லை, எனக்கு பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க. நிறைய பேர் அப்படி தான். எங்கள் மாமியார் வீட்டில் பில்லி சூனியம் வச்சதுனால தான் சார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் சொல்கிறத கேட்குறதே இல்லை, அந்த சொத்தெல்லாம் கிடைக்கவே இல்லை சொல்கிறீங்களா? அப்போது நீங்கள் அதை நம்புறீங்க. அதேமாதிரி சார் என்னை ஏமாற்றிட்டான் சார், என் கூட வேலை செஞ்சவன் இப்படி பண்ணதுனால தான் சார் எனக்கு இது கிடைக்கல, எனக்கு கரெக்டான நேரத்தில் பணம் வரல சார், பணம் வந்திருந்தால் நான் எந்நேரம் தட்டி தூக்கியிருப்பேன் சார், நான் நினச்ச டைமில் அந்த பிஸ்னஸ் கிளிக் ஆகலை சார் அப்படின்னு சொல்லி காரணத்தை பல விதமாக சொல்கிறீங்க. கரெக்டுங்களா? இதுதான் காரணமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு செயல்பாடுகள் நீங்கள் நினைக்கணும் வேணும் அப்படின்னு நினச்சி செயல்பட்டீங்க, அந்த காரணம் நடக்கலைன்ன ஒன்று பல விதமான காரணங்களை அடுக்கிட்டே இருக்கிறீங்க. கடைசியாக என்ன தெரியுமா சொல்கிறீங்க? என் தலையெழுத்து சார், எல்லாம் என் விதிப்படி நடக்குது சார், நான் என்ன சார் செய்கிறது, இறைவன் தான் சார் இதெல்லாம் செயல்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை மொத்தமும் தூக்கி இறைவன் மேலே போட்டுறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது தவறுங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இந்த அத்தனைக்கும் காரணம் என்னுடைய மனசு, என்னுடைய செயல்பாடுகள். இதுக்கு அர்த்தம் இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு புரியும், தொடர்ந்து கேளுங்க. இப்போது நம்ம சில தேவைகள் கேட்குறோம். ஏதாவது ஒரு தேவைகள் உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த தேவைகள் நடக்கணும்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிகள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செயல்பட்டாதான் நீங்கள் அந்த விதிப்படி உங்களுக்கு நடக்கும். நீங்கள் அந்த விதியை ஃபாலோ பண்ணலைன்னா அது நடக்காது. அப்போ என்ன, நீங்கள் அந்த விதியை ஃபாலோ பண்ணாதனால உன் விதிப்படி தான் இது நடக்குது. இப்போவாது புரியுதுங்களா? ஆனால் நம்மளாம் காரணம் என்ன சொல்கிறோம்? இறைவன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, என் தலையெழுத்து, என் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஷன் பண்ணி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சால் சக்ஸஸ் பண்ண முடியாது. இப்போவும் புரியலன்னா ஒரு ரெண்டு உதாரணம் சொல்கிறேங்க. இப்போது எனக்கு சுகர் இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. எனக்கு சுகர் கிடையாதுங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எனக்கு டயபெட்டிக்ஸ் சுகர் இருக்குது. சுகர் இருக்கக்கூடாது அப்படின்னா சில விதிமுறைகள் இருக்குது. என்னென்ன விதிகள் இருக்குது? சரியான உணவு சாப்பிட்ணும், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், வாக்கிங் போகணும், நைட் நல்லா தூக்கம் தூங்கணும், பசித்த உடனே தான் சாப்பிட்ணும், நல்லா மென்று சாப்பிட்ணும், ஸ்வீட் நிறையா சாப்பிடக்கூடாது, பேக்கரி ஐட்டம் சாப்பிடக்கூடாது, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது, சோடா சாப்பிடக்கூடாது, பப்ஸு சாப்பிடக்கூடாது, மைதாவினால் ஐட்டம் கம்மியாக சாப்பிட்ணும், கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமான உள்ள மாவு பொருட்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் பர்டிகுலராக நைட் டைமில் சாப்பிடவே கூடாது, ஜீரணம் ஆகாது. ஜீரணம் ஆகாதனால தான் அந்த கொழுப்புக்கள் உள்ள சர்க்கரைகள் நிறைய சேர்ந்ததுனால தான் சர்க்கரை நோய் வருது. இது எல்லாமே தெரியும். இதெல்லாம் விதிகள். ஒரு சர்க்கரை வராமல் இருக்கணும்னு சொன்னால், ஒரு டயபெட்டிக்ஸ் வராமல் இருக்கணும்னா இத்தனை விதிகளை நான் ஃபாலோ பண்ணால் எனக்கு சர்க்கரை வராது. ஆனால் இந்த ரூல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. எனக்கு சர்க்கரை வந்துருச்சு, நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அந்த விதிகளை ஃபாலோ பண்ணல. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்? இறைவன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, இறைவன் விதிப்படி எனக்கு நடக்குது. புரியுதுங்களா? இறைவன் விதிப்படி இறைவனுக்கு வேறு வேலையே இல்லைங்களா? சிவகுமாருக்கு என்ன பண்ணுறான்? சிவகுமாருக்கு சர்க்கரை கொடுக்கணும், டயபெட்டிக்ஸ் வந்துருச்சு, அதுவாங்க அவன் வேலை. அது கிடையாதுங்க. நான் சில விதிப்படி உணவு முறையிலேயோ எக்ஸசைஸ்லேயோ என்னோடய செயல்பாடுகளை கரெக்டாக செய்யாதனால, என் விதியை நான் சரியாக ஃபாலோ பண்ணாதனால அந்த டயபெட்டிக்ஸ் எனக்கு வந்துருச்சு. அப்போ இது நடக்கிறதுக்கு காரணம் என் விதிப்படி அப்படின்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நீங்கள் பிரார்த்தனையை வைங்க, தட்டி தூக்கலாம். இன்னொன்று சொல்லட்டுங்களா? ஒரு உதாரணம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஒரு பிஸ்னஸ்னால் என்ன பண்ணணும்? கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும், உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்கணும், கஸ்டமருக்கு பிடிக்கணும், மறுபடியும் அதை வாங்கணும், சர்வீஸ் கரெக்டாக இருக்கணும், விலை கம்மியாக இருக்கணும், நீங்கள் கொடுக்குற ஏதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா கரெக்டாக நீங்கள் போயிட்டு ஃபால்ட் அட்டன் பண்ணணும், ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி ஆயிரம் விதிகள் இருக்குது ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும்னா. ஆனால் இந்த விதிகள்லாம் நான் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன் சார், எனக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு சார். காரணம் சார், எங்கள் மாமியார் வீட்டில் சூனியம் வச்சுட்டாங்க சார், மருந்து வச்சுட்டாங்க சார், அதனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல சார். நிறைய பேர் சொல்கிறீங்க, புரியுதுங்களா நான் சொல்கிறது? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க சார். காரணம் அதுவா? அந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒரு விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நீ ஃபாலோ பண்ணல, அதனால் அந்த விதிப்படி உன் விதிப்படி இந்த செயல்பாடுகள் நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த புரிதல் தன்மை ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்கு வேணுங்க. புரியுதுங்களா? இப்போ கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். அதாவது அப்போது எந்த ஒரு செயல்பாடுகள் செய்யணுன்னாலும் நம்ம சில ரூல்ஸ் இருக்கும், அந்த விதிப்படி நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இல்லை இதெல்லாம் இறைவன் எனக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிகிட்டே அந்த மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் ப்ரேயர் பண்ணால் சக்ஸஸ் ஆக முடியாது. உங்கள் தேவைகள் கிடைத்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ புரியுதுங்களா? நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், ஒரு சில தேவைகள் நம்ம கேட்குறோம், கிடைச்சிரும், ஆனாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? ஒரு வேலை செய்கிறீங்க, இன்னொருத்தரும் அதே வேலையை செய்கிறார். அவர் சந்தோஷமாக இருக்கார், நான் சந்தோஷமாக இல்லை. ஏன்? அதே சம்பளம் தான் அவருக்கும் வருது, எனக்கும் வருது. ஏன்? சில ரூல்ஸ், சில விதிமுறைகள் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணல, அதனால் எனக்கு நடக்குது. ஆனால் நம்ம காரணங்கள் என்ன சொல்கிறோம்? ஏன் தலையெழுத்து, இறைவன் எனக்கு இதுதான் எழுதி வச்சிருக்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரே பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் கரெக்டாக நடக்காது. இப்போவாது புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து எந்த செயல்பாடுகள் வேணால் இருக்கட்டுங்க, அந்த செயல்பாடுகள் சில ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாதனால நம் விதிப்படி தான் அது நடக்குது, இறைவனோட விதிப்படி இல்லை அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட உங்கள் தேவைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேட்டால் உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் காரணங்களை மற்றவங்க மேலே தூக்கி போடுறோம், இன்க்ளூடிங் இறைவனுக்கே இந்த நிலைமை தான் இன்றைக்கி நம்ம காலகட்டத்தில். புரியுதுங்களா? இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், இப்போ அது புரியுதான்னு பாருங்கள். ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நான் பண்ணுறேன், இன்னொருத்தரும் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறாரு. என்னோடய ஹோட்டல் பிஸ்னஸ் இன்கமே வரல, என்கிட்ட நாலு பேர் தான் வேலை செய்கிறான், அவன் கரெக்டாக வேலை செய்யலை, அவனை வச்சு என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. அதே இன்னொருத்தன் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் செய்கிறான், பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகுது. திடீர்னு ரெண்டு வருஷம் கழிச்சுனா மூணு பிரான்ச் வச்சுருக்கான், அஞ்சு வருஷம் கழிச்சுனா பத்து பிரான்ச் வச்சுருக்கான், முப்பது பிரான்ச் வச்சுருக்கான், நூறு பேர் வேலை செய்கிறாங்க. எப்படி? காரணம் என்ன சொல்கிறது? என் தலையெழுத்து சார், இறைவன் இவ்வளோ தான் சார் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அது கிடையாது.
ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் செய்யணும்னா சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை அவன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறான். அந்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு தன் தேவைகளை இறைவன் கிட்ட கேட்குறான், அது நடக்குது. நான் எந்த ரூல்ஸுமே ஃபாலோ பண்ணல, ஃபாலோ பண்ணாமல் இறைவன் கிட்ட கேட்குறதுனால நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். இவ்வளோ தாங்க கான்செப்ட், புரியுதுங்களா? அப்போது நீங்கள் எந்த தேவைகள் உங்களுக்கு கேட்குறதா இருந்தாலும் இது நடந்ததற்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை கேட்டு பாருங்கள். நடக்கலைன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், நலமாக பேசலாம், தட்டி தூக்கலாங்க. இதுக்கு அஃபர்மேஷன் இருக்கா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அஃபர்மேஷன் இருக்குது சார். அதாவதுங்க, நடந்த செயல்பாடுகள்லாம் நான் தான் காரணம்னு சொல்லி ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. எப்படி பண்ணலாம்? இறைவனர்களால் சில சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சிட்டேன், I am extremely sorry, இறைவா என்னை மன்னிச்சிக்கங்க, என் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் சிறப்பாக நீ கொடுத்துக்கிட்டே இருக்கிற, நான் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்திகிட்டே இருக்கிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. அதாவது நம்ம பண்ண தப்பை நம்ம தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணி சாரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தேவையெல்லாம் அற்புதமாக நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயரை வைங்க. இதுதாங்க பவர்ஃபுல் ப்ரேயர். அதனால் நம்மளாம் என்ன தெரியுங்களா செய்கிறோம், நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு, இறைவன் தான் இப்படி செஞ்சுட்டாருன்னு சொல்லி எப்போ நீங்கள் ப்ளேம் பண்ணுறீங்களோ நம்ம தேவைகள் நடக்காது. அப்படியே நடந்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இவ்வளோ தாங்க கான்செப்ட், புரியுதுங்களா? ஸோ நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணுங்கள். நம் தேவைகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நான் சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாதனால என் விதிப்படி தான் அது நடக்குதுங்கிறத அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். அப்படி இல்லாமல் இது என் தலையெழுத்து, இவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள குழப்பத்தை வேதனையை வச்சுக்கிட்டே உங்கள் ப்ரேயரை கேட்டிங்கன்னா அது பவர்ஃபுல் ப்ரேயர் கிடையாது. அந்த செயல்பாடுகள் நடக்கும், நடந்து நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் சிறப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் தேவைகளை பாசிட்டிவ் ப்ரேயர் மூலமாக செயல்படுத்தி இந்த பிரபஞ்சத்தின் அருளால், இந்த இறைவன் அருளால் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.